பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 1000 சொந்த பந்தம் என்னை சுற்றி இருக்குதுன்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த 1000 சொந்த பந்தத்தில் இருக்க ஒரு சில பேர் தான் நம்மளை சுற்றி கூடவே இருந்துக்கிட்டு நம்ம முன்னாடி சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நீ செம்மையாக வாழ்கிற, அப்படி இருக்க இப்படி இருக்க, உன்னை வந்து தாங்குறாங்க, நீ பெரிய பணக்காரியாக இருக்க அப்படிலாம் பேசிட்டு போவாங்க. அது வந்து நம்ம முன்னாடி சொல்லுவாங்க. அதே கொஞ்சம் பின்னாடி போயிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவாளா ஒரு ஆள், அவளுக்கு மேலே நான் எப்படி இருப்பேன்னு தெரியுமா அப்படின்னு ரொம்ப பந்தா காட்டிக்கிடுவாங்க. அவங்கள ஒசத்தி இது பண்ணிட்டு நம்மளை வந்து டவுன் பண்ணிடுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம முன்னாடியே தான் உட்காந்துருப்பாங்க. நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு சொல்லுவாங்க, நீ வந்து யாரை பேசுகிறதையும் கேட்காத, நீ வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும், நல்லதாக இது பண்ணு, யார் எது கேட்டால் சொன்னாலும் எது கேட்டாலும் நீ அதெல்லாம் காதிலே வாங்கிக்கிடாத, உனக்கு பிடிச்ச மாதிரி இருன்னு சொல்லி நம்ம முன்னாடி உட்காந்து நம்ம பக்கத்துலேயே இருந்து எல்லாம் தூண்டி விட்டு நம்மளை ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க. பட் பின்னாடி போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்கிட்ட போய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவளுக்கு இதெல்லாம் தேவையா, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டாலேரா, கொஞ்சம் கூட அறிவு இல்லை, பெரிய இவான்னு நினைப்பு, பெரிய அவான்னு நினைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேறு விதமாக பேசிட்டு போவாங்க. இந்த மாதிரி சில நண்பர்களும் இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கூடவே இருப்பாங்க. கூடவே இருந்துட்டு நம்ம எங்கெல்லாம் போகிறோம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டை விட்டுட்டே இருப்பாங்க. நோட்டை விட்டுட்டு நம்மளை பார்க்கும்போது சொல்லுவாங்க, எங்கம்மா போயிட்டு வர, நானும் அந்த சும்மா இங்கே தான் போயிட்டு வரேன், ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி நார்மலாக பேசிட்டு போயிடுவாங்க. அதே கொஞ்ச நேரம் கழித்து வேற யாராவது வருவாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இவளுக்கு ஊர் சுற்றுறது தான் வேலை, அப்பப்போ எங்கேயாவது கிளம்பிடுவா, அங்கே போவா இங்கே போவா, இதான் வேலை இதான் பொழப்பு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வேற விதமாக தூண்டி விடுவாங்க. ஆனால் நம்ம எங்கே போயிட்டு வரோம் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு மீன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும். இவங்களுக்காகலாம் நம்ம பயந்து ஒளிஞ்சு போகணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் சில பேர் இருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், வீட்டில் தான் இருப்போம், நம்ம வீட்டில் தான் இருப்போம். ஆனால் யாராவது போய் விசாரிப்பாங்கல்ல, அவளை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சு காலையில் தான் பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க கூட சொல்லுவாங்க, அவள் எங்கே போனா யாருக்கு தெரியும், எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு வருவா, இல்லைன்னா எங்கேயாவது நீ வெளியில் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாததை ஏற்றி விடுவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அதாவது நம்ம பக்கத்தில் தான் இருப்பாங்க. பக்கத்துலேயே உட்காந்துட்டு நம்ம பக்கத்துலேயே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்தவங்ககிட்ட போய் அப்படியே வந்து என்னென்ன நடக்குதோ அதை வந்து அப்படியே போய் எழுதி வச்சுட்டு வருவாங்க. அதாவது இங்கே இப்படி தான் இருக்குது, அவள் அப்படி தான் இருக்கிறா, அங்கே போகிறா இங்கே வாரா, அது செய்கிறா இது செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு போட்டு ஒப்பிச்சுட்டே இருப்பாங்க அடுத்தவங்ககிட்ட போய். இந்த மாதிரிலாம் கூட இருந்து ஏன் தான் அந்த தேவையில்லாத விஷயங்களை செய்கிறீங்களோ தெரில. அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் அந்த வாய்ங்கிறது வந்து சும்மாவே இருக்க மாட்டேங்குது. எதையாவது வந்து நம்ம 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 நம்மனு பொறிஞ்சு தள்ளிட்டே தான் இருக்கணும் போல். இந்த மாதிரி சில பேர் இருக்க.